புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி ஒன்பது. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே எனச் சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாகச் செயல்படுவோரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இவ்வாறு இயேசு உரையாற்றி முடித்த போது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். சிந்தனை. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த போது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞர்களைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். இந்த வார்த்தைகளோடு கடந்த சில நாட்களாக கேட்டு வந்த மலைப்பொழிவு நிறைவடைகிறது. இந்த மலைப்பொழிவிலே மத்தேயு ஐந்து தொடக்கம் ஏழு அதிகாரங்களில் இயேசு எமது நம்பிக்கை வாழ்வுக்கு அவசியமான பல விடயங்களை தொட்டுச் சொல்கின்றார்.
இந்த மலைப்பொழிவின் இறுதி வசனங்களிலே காணப்படுகின்ற வியப்பு மற்றும் அதிகாரம் என்ற வார்த்தைகள் தனித்து நிற்கின்றன. இயேசுவின் போதனையை கேட்ட மக்கள் ஏன் வியப்பில் ஆழ்ந்தார்கள்? ஏனென்றால் ஒன்று, அவருடைய போதனைகள் புதியவையாக இருந்தன. இரண்டு, அவருடைய போதனைகள் புதிய அதிகாரத்தில் ஊன்றியிருந்தன. இதனை அவர்கள் முன்பு அனுபவித்திருக்கவில்லை. மறைநூல் அறிஞர்கள் தமது போதனைகளின் போது கொண்டிருந்த அதிகாரம் அவர்களின் முன்னைய மறைநூல் அறிஞர்களிடம் இருந்து மரபு வழியாக அவர்களுக்கு வழங்கப்பட்ட அறிவை அடிப்படையாக கொண்டது. மறைநூல் அறிஞர்கள் நீண்ட காலமாக கடுமையாக கற்று அவற்றை மக்களுக்கு அறிவித்தார்கள். இத்தகைய கற்பித்தல் முறையையே அந்த மக்கள் பெற்றிருந்தார்கள். ஆனால் இயேசு வந்து தமது போதனையால் மக்களை வியப்புற வைக்கின்றார். ஏனென்றால் இயேசு ஒரு புதிய அதிகாரத்தோடு போதித்தார். இதனை மக்கள் முன்பு கண்டுணர்ந்து கொள்ளவில்லை. இயேசுவின் புதிய அதிகாரம் இயேசு என்ற அந்த ஆளிடம் இருந்து வருகிறது. இது இயேசு தம் முன்னோர்களிடம் இருந்து கற்றதில் இருந்து வரவில்லை. மாறாக இயேசு போதித்த போது அவர் தாமாகவே பேசினார். புதிய அருட்சட்டத்தின் வாயாக மட்டும் நின்று பேசவில்லை, புதிய சட்டத்தின் ஆசிரியராகவும் நின்று பேசினார். இயேசு தாம் போதித்த புதிய உண்மைகளை பற்றி மட்டும் அறிந்திருக்கவில்லை. இயேசு வெறுமனே அவற்றை வானக தந்தையிடம் இருந்து கற்றுக்கொண்டு அதனை வாய்மொழி மூலம் எமக்கு தரவில்லை. மாறாக அவர் கற்பித்த போது அந்த புதிய அருட்சட்டத்தை தெரிந்த ஒருவராகவே நின்று போதித்தார். அவரிடம் இருந்தே அவை ஊற்றெடுத்தன. இவரே இவர் மட்டுமே புதிய சட்டத்தை இயற்றவும் அமுல்படுத்தவும் அனுப்பப்பட்டவராவார். ஆண்டவர் போதித்த அந்த புதிய அருள் சட்டத்தையும் இரக்கத்தையும் பற்றி இன்று சிந்திப்போம். செபம். ஆண்டவரே, உமது வார்த்தைக்கு செவிமடுக்கவும் அதற்கு கீழ்ப்படியவும் எமக்கு அருள்தாரும். ஆமென்.